வணக்கம், ஏ ஒன் மீடியா செய்திகள். இன்றைய தலைப்புச் செய்திகள். தனியார் கல்லூரியில் ரூபாய் முப்பத்தேழு லட்சம் கையாடல் செய்த கணக்காளர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை. புதுச்சேரியில் மணல் திருட்டில் ஈடுபட்ட லாரி டிரைவர் கைது. போலீசார் லாரி உரிமையாளரை தேடி வருகின்றனர். கல்லூரி மாணவியை கர்ப்பமாக்கிய வாலிபருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை. காரைக்கால் நீதிமன்றம் தீர்ப்பு. இனி விரிவான செய்திகள். தனியார் கல்லூரியில் சுமார் முப்பத்தி ஏழு லட்சம் கையாடல் செய்த கணக்காளர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுவை வில்லியனூரில் தனியார் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி உள்ளது. இந்த கல்லூரியில் கடலூர் காட்டுமன்னார் கோவில் வன்னியர் தெருவை சேர்ந்த விஜயபாபு என்பவர் உதவி பேராசிரியராக பணியாற்றி பின்னர் காசாளராக இருந்துள்ளார். அவர் பணியாற்றிய காலத்தில் மாணவர்களிடம் வசூலிக்கப்பட்ட கட்டணத் தொகை மோசடி செய்து தனது சொந்த பயன்பாட்டிற்கு பயன்படுத்தியுள்ளார். மொத்தம் ரூபாய் முப்பத்தி ஏழு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து எழுநூற்றி எழுபத்தி ஐந்து அளவிற்கு மோசடி செய்துள்ளார். முழுமையாக அவர் மாணவர்களின் கட்டண வசூல், கணக்கு பதிவுகள், ரசீது மற்றும் பில் வழங்கல் உள்ளிட்ட அனைத்தையும் அவரே கவனித்து வந்ததால் பணம் மோசடி குறித்து மற்றவர்களுக்கு தெரியாமல் போயுள்ளது. அவர் பொறுப்பிலிருந்து கடந்த நவம்பர் மாதம் விடுவிக்கப்பட்டுள்ளார். அதன் பிறகே பணம் கையாடல் செய்தது தெரியவந்தது. இதுகுறித்து கல்லூரி முதல்வர் குருலிங்கம் மங்கலம் போலீசில் புகார் அளித்துள்ளார். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு புதியதாக நியமிக்கப்பட்டுள்ள நிர்வாகிகளுக்கு நியமன ஆணைகளை மாவட்ட அமைப்பாளர்கள் வழங்கி வாழ்த்தினார்கள். புதுச்சேரி பாட்டாளி மக்கள் கட்சி வடக்கு, கிழக்கு, மேற்கு என மூன்று மாவட்டமாக பிரிக்கப்பட்டு அதற்கு அமைப்பாளர்களை கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் கடந்த முப்பத்தி ஓராம் தேதி அன்று அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து மூன்று மாவட்டங்களுக்கும் புதிய நிர்வாகிகள் நியமித்து அறிவித்துள்ளார். இதனையடுத்து புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள நிர்வாகிகளுக்கு நியமன ஆணை வழங்கும் நிகழ்ச்சி தட்டாஞ்சாவடியில் உள்ள வன்னியர் சங்க அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இதில் வடக்கு அமைப்பாளர் வடிவேல், கிழக்கு அமைப்பாளர் கோபாலகிருஷ்ணன், மேற்கு அமைப்பாளர் மதியழகன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளுக்கு நியமன ஆணைகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள், பல்வேறு பிரிவினை சேர்ந்த நிர்வாகிகள் உட்பட தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற வீராம்பட்டினம் செங்கழுநீரம்மன் ஆலய கும்பாபிஷேகம் நடந்த அன்றைய தினமே பழைய தேர் தீப்பிடித்த சம்பவம் பக்தர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி வீராம்பட்டினம் மீனவ கிராமத்தில் சுமார் நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த செங்கழுநீர் அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் நடைபெறும் தேரோட்டத்தை கவர்னர் தொடங்கி வைப்பது வழக்கம். தேரோட்டம் அன்று புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதியிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நேற்று காலை செங்கழுநீர் அம்மன் ஆலயத்திற்கு மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து இரவு அம்மன் வீதி உலா நடைபெற்றது. அப்பொழுது வான வேடிக்கை பட்டாசுகள் வெடிக்கப்பட்டன. இதில் இருந்து தீப்பொறி கோவில் அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பழைய தேரின் கூரை மீது விழுந்தது. இதனால் கூரை மீது இருந்த கீற்று இருந்து சேதமானது. தகவல் அறிந்த புதுச்சேரி தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று தீயை அணைத்தனர்.
கும்பாபிஷேகம் நடந்த அன்றைய தினமே பழைய தேர் தீப்பிடித்த சம்பவம் பக்தர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் மணல் திருட்டில் ஈடுபட்ட ஓட்டுநரை கைது செய்த போலீசார் லாரியை பறிமுதல் செய்ததுடன் லாரியின் உரிமையாளரை தேடி வருகின்றனர். புதுச்சேரி வில்லியனூர் காவல் நிலைய போலீசார் தமிழ்மாறன் மற்றும் புருஷோத்தமன் ஆகியோர் நேற்றிரவு கூடப்பாக்கம் மெயின் ரோடு பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக சந்தேகத்திற்கு இடமான வகையில் லாரி ஒன்று வேகமாக வந்தது. இதனையடுத்து லாரியை போலீசார் நிறுத்தி விசாரித்தனர். அதில் ஓட்டுநர் விழுப்புரம் மாவட்டம் பக்ரிபாளையம் பகுதியைச் சேர்ந்த தியாகராஜ் வயது முப்பது என்பது தெரியவந்தது. மேலும் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளிக்கவே சந்தேகமடைந்த போலீசார் லாரியை சோதனை செய்தனர். அப்பொழுது லாரியில் மணல் இருந்தது. இதுகுறித்து போலீசார் விசாரித்த போது ஆற்றுப்படுகை மற்றும் வயல்வெளிகளில் மணலை யாருக்கும் தெரியாமல் திருடி விற்பனை செய்து வந்ததாக தெரிவித்தார். இதனையடுத்து காவலர் தமிழ்மாறன் வில்லியனூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிந்து தியாகராஜை கைது செய்தனர். மேலும் லாரியை பறிமுதல் செய்து தலைமறைவான லாரி உரிமையாளரை தேடி வருகின்றனர். திருபுவனை தொகுதி திருவாண்டார் கோவில் பகுதியில் பொதுப்பணித்துறையின் சார்பில் ரூபாய் ஒரு கோடியே முப்பத்தி இரண்டு லட்சம் செலவில் புதிய தார் சாலை அமைத்தல் பணியை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவண்டார் கோவில் கிராமத்தில் தொண்ணூற்றி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் முருகன் கோவில் சாலை, பிள்ளையார் கோவில் சாலை, ஈஸ்வரன் கோவில் சாலை, திரௌபதி அம்மன், ஜெயராமன் நகர் விரிவாக்கம் மற்றும் குறுக்கு சாலை, டேங்க் ரோடு புதியதாக தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையும், இதனைத் தொடர்ந்து சுதானா நகர் மற்றும் சீனிவாசா நகர் பகுதியில் முப்பத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவிற்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். இதில் புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற் பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் குலோத்துங்கன், இளநிலை பொறியாளர்கள் தேவேந்திரன், கிருபாகரன், ஒப்பந்ததாரர் அருணகிரி, தேசிய மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், எம்எல்ஏவின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நகராட்சி அமைப்புகளுக்கு அதிகாரம் அளிக்கும் எழுபத்தி நான்காவது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தை புதுச்சேரி அரசு முழுமையாக அமல்படுத்தவில்லை என்று இந்திய கணக்கு தணிக்கை குழு தலைவரின் அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. புதுச்சேரி சட்டப்பேரவையில் இந்த அறிக்கை வியாழக்கிழமை தாக்கல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு புதுச்சேரி முதன்மை கணக்காய தலைவர் திருப்பதி வெங்கடாஜலபதி, எழுபத்தி நான்காவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் நகராட்சி அமைப்புகளுக்கு பதினெட்டு செயல்பாடுகளை பகிர்ந்தளிக்க வழிவகை செய்துள்ளது. ஆனால் புதுச்சேரியில் இச்சட்டம் நான்கு செயல்பாடுகளை மட்டும் பகிர்ந்து அளித்து அமல்படுத்தியுள்ளது. அதனால் இந்த திருத்த சட்டம் முழுமையாக இங்கு அமல்படுத்தவில்லை. மேலும் புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுதான் நகராட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடைபெற்றது. இதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரை பதவியில் இருந்தனர். அதற்கு பிறகு இந்த தேர்தல் நடத்தப்படவில்லை. மேலும் புதுச்சேரியில் உள்ள நகராட்சி அமைப்புகள் சொந்த வருவாயை பெருக்காமல் புதுச்சேரி அரசின் வருவாயை சார்ந்து இயங்கி வருகின்றன.
பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை முதியோர் ஓய்வூதியத்திற்கான விண்ணப்பங்களை மின்னணு முறையில் பெறாதது தவறு என்பதை சுட்டிக்காட்டியுள்ளோம். மேலும் புதுச்சேரி காரைக்காலில் இறைச்சி கூடங்களை பராமரிப்பதில் பல குறைபாடுகள் இருப்பதையும் குறிப்பிட்டுள்ளோம் என்றார். பேட்டியின் பொழுது புதுச்சேரி அலுவலகத்தின் தலைமை அதிகாரி சுகேந்திரன் உள்ளிட்ட அதிகாரிகள் உணர்ந்தனர். அரசு அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்ததாக பொதுப்பணித்துறை ஊழியர்கள் மீது போலீசார் வழக்கு பதிந்தனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறை வவுச்சர் ஊழியர்கள் பணி நிரந்தரம் வழங்க வேண்டுமென வலியுறுத்தி மறைமலை அடிகள் சாலையில் மறியல் போராட்டம் நடத்தினர். அப்பொழுது அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்க சென்ற முதல்வர் ரங்கசாமி முற்றுகையிட முயன்ற சிலரை போலீசார் தடியடி நடத்தி கலைத்தனர். இதில் ஐந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்து புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். இச்சம்பவம் குறித்து உருளையன்பேட்டை இன்ஸ்பெக்டர் கார்த்திகேயன் அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுத்தது உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் பத்து பேர் மீது வழக்கு பதிந்தார். இதில் போராட்ட ஒருங்கிணைப்பாளர் சரவணனை போலீசார் நேற்று கைது செய்தனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விநாயகம்பட்டு கிராமத்தில் இரண்டு லட்சம் மேல்நிலை கொள்ளளவு கொண்ட நீர்த்தேக்க தொட்டியினை முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விநாயகம்பட்டு கிராமத்தில் கட்டப்பட்டுள்ள இரண்டு லட்சம் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி திறப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள அனைத்து கிராம பகுதிகளுக்கும் மேம்படுத்தப்பட்ட குடிநீர் வழங்குதல் திட்டத்தின் கீழ் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியுடன் கூடிய இதர பணிகளுக்கான திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் கிராம குடிநீர் உட்கோட்டம் மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. பெருகி வரும் மக்கள் தொகையை கணக்கிற்கொண்டு கிராமப்புறங்களில் நாள் ஒன்றுக்கு நபர் ஒருவருக்கு ஐம்பத்தைந்து லிட்டர் அளவுக்கு குறையாமல் தரமான குடிநீர் வழங்க அரசால் திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக விநாயகம்பட்டு கிராமத்தில் நிலவும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் பூஜ்ஜியம் புள்ளி ஐம்பது லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டியுடன் கூடிய குடிநீர் திட்டத்திற்கு மேற்கொள்ளப்பட்டன. இத்திட்டத்தின் மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு அதற்கான அரசின் ஒப்புதல் ரூபாய் இரண்டு புள்ளி எண்பத்தி ஐந்து கோடி அளவில் பெறப்பட்டு இந்த பணிகள் கீழ் புதியதாக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி, மின் மோட்டார் மற்றும் புதிய குடிநீர் விநியோக குழாய்கள் அமைத்தல் போன்ற பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் குடிநீர் திட்டத்திற்கான பல்வேறு பணிகள் முடிக்கப்பட்டு புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி தலைமையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் ஆகியோர் முன்னிலையில் திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தலைமை செயலர் சரத் சௌகான், பொதுப்பணி செயலர் முத்தம்மா, பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வன் உட்பட அதிகாரிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலய நான்கு மாட வீதிகளில் ரூபாய் ஐந்து புள்ளி முப்பத்தி ஐந்து கோடி செலவில் வாய்க்கால் அமைக்கும் பணிகளை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி வில்லியனூர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் ஆலயத்தைச் சுற்றியுள்ள நான்கு மாட வீதிகளில் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்க வேண்டும் என்ற பொதுமக்கள் மற்றும் பக்தர்களின் கோரிக்கையை ஏற்று பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு பிரிவு மூலம் ரூபாய் ஐந்து புள்ளி முப்பத்தி ஐந்து கோடி நிதி ஒதுக்கீடு செய்து யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் கட்டுமான பணிக்கு ஏழை மாரியம்மன் கோவில் அருகில் பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு வாய்க்கால் அமைக்கும் பணியை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு பிரிவு செயற் பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் ஜலீல், இளநிலை பொறியாளர் தேவர், ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் எஸ் எம் பி புரம் முருகன் கோவில் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் கார்த்திக் சுப்புராஜ், தினேஷ் செல்வராஜ் படங்களுக்கு புதுச்சேரி அரசு விருதுகளை மாநில சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் வழங்கினர். புதுச்சேரி அரசு சார்பில் நான்கு நாள் நடைபெறும் சர்வதேச திரைப்பட தொடக்க விழா புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி திடலில் வியாழக்கிழமை நடைபெற்றது. இம்மாதம் பதினைந்தாம் தேதி வரை இந்த விழா நடைபெறுகிறது. இந்த விழாவில் சங்கரதாஸ் சுவாமிகள் பெயரிலான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிறந்த விருது கார்த்திக் சுப்புராஜ் இயக்கிய திரைப்படத்துக்கு தான் ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் தமிழ் திரைப்படத்துக்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சிறந்த திரைப்பட விருது தினேஷ் செல்வராஜ் இயக்கத்தில் உருவான கடல்கண்ணி தமிழ் படத்திற்கு வழங்கப்பட்டது. இந்த விருதுகளை புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் வழங்கினர். இந்த விருதுகளை திரைப்பட இயக்குநர்கள் கார்த்திக் சுப்புராஜ், தினேஷ் செல்வராஜ் இருவரும் பெற்றுக்கொண்டனர். இந்த விருதுடன் பாராட்டு சான்றிதழ், கேடயம் ரூபாய் ஒரு லட்சம் பரிசு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இயக்குநர் ரஞ்சித் இயக்கிய நட்சத்திரம் நகர்கிறது என்ற திரைப்படம் திரையிடப்பட்டது. நடிகை சுனைனா, செய்தி மற்றும் விளம்பரத்துறை செயலர் முகமது ஹசன் அபித் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இம்மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை நான்கு இடங்களில் எட்டு மொழிகளில் நாற்பத்தி ஐந்து திரைப்படங்கள் திரையிடப்படுகின்றன. கடற்கரை காந்தி திடலில் மாலை பொழுதில் படங்கள் திரையிடப்படும். இதுபோன்று கருவடிக்குப்பம் காமராஜர் மணிமண்டபம், அலையன்ஸ் பிரான்சே நிறுவனம், டாக்டர் அப்துல் கலாம் கோளரங்கம் ஆகியவற்றிலும் படங்கள் திரையிடப்படும். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம் என அரசு தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் காவலர் பணிக்கு சான்றிதழ் சரிபார்க்கும் பணி வரும் பதினெட்டாம் தேதி துவங்குகிறது. புதுச்சேரி காவல்துறையில் காலி காவலர் பணியிடங்களுக்கு ஆன்லைன் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு உடற்தகுதி தேர்வு கடந்த ஜனவரி இரண்டு முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை நடைபெற்றது. தொடர்ந்து எழுத்துத் தேர்வு கடந்த எட்டாம் தேதி புதுச்சேரி தேர்வாணையத்தால் நடத்தப்பட்டு தற்காலிகமாக தேர்வு செய்யப்பட்டவர்களின் பட்டியல் பத்தாம் தேதி வெளியிடப்பட்டது. தற்காலிகமாக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு கோரிமேடு காவலர் பயிற்சி பள்ளி கான்ஃபரன்ஸ் ஹாலில் வரும் பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய தேதிகளில் காலை எட்டு முப்பது மணிக்கு நடக்கிறது. மேலும் விவரங்கள் காவல்துறை அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தற்காலிகமாக தேர்வு செய்யப்பட்ட அனைவரும் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வழங்கப்பட்டுள்ள சான்றளிப்பு படிவத்தை பதிவிறக்கம் செய்து தேவையான விவரங்களை பூர்த்தி செய்து நாளை காவல்துறை தலைமையகம், காரைக்கால் சீனியர் எஸ்பி அலுவலகம், மாஹே மற்றும் ஏனாம் எஸ்பி அலுவலகங்களில் சமர்ப்பிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கல்லூரி மாணவியை கர்ப்பமாக்கி ஏமாற்றிய வாலிபருக்கு இருபது ஆண்டு சிறை தண்டனை விதித்து காரைக்கால் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரி காளிக்குப்பம் சுனாமி நகரை சேர்ந்தவர் சோழராஜன் மகன் மதிபாலன், வயது இருபத்தி ஒன்று. இவர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாலிடெக்னிக் படித்து பதினேழு வயது மாணவியை காதலித்தார். மாணவியிடம் திருமணம் செய்து கொள்வதாக பழகியதில் மாணவி கர்ப்பமடைந்தார். அதன் பிறகு மாணவியை திருமணம் செய்து கொள்ள மதிபாலன் மறுத்துவிட்டார். இதுகுறித்து மாணவியின் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் மதிபாலனை கைது செய்த கோட்டுச்சேரி போலீசார் அவர் மீது காரைக்கால் போக்சோ நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். வழக்கை விசாரித்த மாவட்ட சிறப்பு நீதிபதி மோகன் மதிபாலனுக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை, ரூபாய் ஐம்பதாயிரம் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார். மீண்டும் இன்றைய தலைப்புச் செய்திகள். தனியார் கல்லூரியில் ரூபாய் முப்பத்தேழு லட்சம் கையாடல் செய்த கணக்காளர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை. புதுச்சேரியில் மணல் திருட்டில் ஈடுபட்ட லாரி டிரைவர் கைது. போலீசார் லாரி உரிமையாளரை தேடி வருகின்றனர். கல்லூரி மாணவியை கர்ப்பமாக்கிய வாலிபருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை. காரைக்கால் நீதிமன்றம் தீர்ப்பு. இத்துடன் ஏ ஒன் மீடியா செய்திகள் நிறைவு பெற்றன. நன்றி.